Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்துவும் அண்ணாமலையும் ஷோரூம்க்கு வந்து வராங்க. Rohini வந்து என்ன மாமா எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பரசுவோட கல்யாணத்துக்கு, பொண்ணு கல்யாணத்துக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க வந்திருக்கேன், நல்ல ஃப்ரிட்ஜு இதெல்லாம் கொஞ்சம் காட்டுமா அப்படின்றாரு. அவங்களும் வந்து சரி வாங்க நான் அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. முத்து வந்து சரி நான் வேலை இருக்குது கிளம்புறேன் அப்படின்ட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு அந்த இடத்துல. வெளியில் போயிருக்கிற Manoj வந்து அவர்கிட்ட முப்பது லட்ச ரூபா ஏமாத்தின கதிரை வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அவரை வந்து துரத்திக்கிட்டு போகிறாரு. அவரை பார்த்த கதிர் வந்து பயந்து காரில் வந்து வேகமாக வந்து போகிறாரு. அவரை வந்து துரத்திக்கிட்டே பின்னாடி போகிறாரு Manoj. அப்போ போகும்போது அவருக்கு வந்து Accident ஆகிடுது. Manoj க்கு Accident ஆகி அவர் வந்து கண்ணில் வந்து கண்ணாடி குத்தி மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாரு. அப்போ அங்கேருந்த பொதுமக்கள் வந்து அவரை கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து விஜயா கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் ரவி வந்து அவங்கள தூக்கி விடுறாங்க. தெரியாமல் விழுந்துட்டேன், கால் தடுக்கி எப்படி ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து ஃபோன் வருது Rohini கிட்டேருந்து. Rohini வந்து அழுதுகிட்டே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, Manoj க்கு வந்து Accident ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஐசியூவில் வச்சிருக்காங்க, எப்படி ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு ஒரே அழறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே வந்து Manoj க்கு வந்து கண்ணில் வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச ஒரு வெளியில் அழைச்சிட்டு வராங்க. Rohini வந்து அவரை பார்த்து அழறாங்க. என்னாச்சுன்னு டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து ஆக்சிடென்ட்டில் வந்து கண்ணில் வந்து கண்ணாடி தூள்லாம் வந்து குத்திருச்சு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம், அவர் இனிமேல் பல டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும் அவர் கண்ணு தெரியுமா என்னென்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் விஜயா, முத்து, மீனா, ரவி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து பார்த்து அழறாங்க. இப்போ வந்து அட்மிட் பண்ணவங்க வந்து சொல்கிறாங்க, அவர் யாரையோ துரத்திட்டு போனார், போகும்போது தான் வந்து அவருக்கு Accident ஆயிடுச்சுன்றாங்க. முத்து மீனாவும் யாராக இருக்கும்னு யோசிக்கிறாங்க. சரி அவன் கண் விழிக்கட்டும் கேட்போம் அப்படின்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்ப்போம்.